அனுமதி பெற்றோம் அதுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நாங்கள் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க திட்டிருந்தோம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அதுக்கு பிறகு தார முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு அதற்கு மாறாக சரியான முறையில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கல மதுரையிலையும் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கல சரியான முறையில் தயாரிக்காம அவசர கோலத்தில் மத்திய அரசுக்கு அனுப்பின காரணத்தில் மத்திய அரசு தற்போது ரத்து செஞ்சிருக்குது

காங்கிரசுக்கும் திமுக உட்கட்சி பூசல் வந்துடுது நிச்சயமாக அதாவது இப்ப ஊடகத்திலயும் பத்திரிகை வர செய்தி தானே பிளவுறது தானே நீங்க போடுறீங்க கருத்து வேறுபாடு வந்துட்டு இருக்குல்ல காங்கிரஸ் கட்சிக்காரர் ஒரு கருத்து சொல்றாங்க தலைவர்கள் அதற்கு எதிர்கருத்து திமுக சொல்றாங்க ஆனா கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுறது உண்மைதானே இன்ன வரைக்கும் வெளிப்படையா பேச முடியலையே காங்கிரஸ் அதையே சொல்லி பொருந்தவருக்குமா பொருந்தணும் மக்கள் முடிவு பண்ணணுங்க சாலை முடிவு பண்றது இல்லை ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த தேர்தல் தேர்தல் வருகின்ற பொழுது வெற்றி பெறுவதற்காக அமைக்கப்படுவதுதான் கூட்டணி எல்லா கட்சியுமே கூட்டணி அமைச்சு தான் போட்டிட்டு இருக்குது இன்னைக்கு அண்ணா திமுகவில் யாரெல்லாம் கூட்டணியில் இடம்பெற்றாங்களோ அது சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலோ அந்த கட்சி தான் திமுக கூட்டணியில் அங்கம் பெற்று திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சியெல்லாம் தேர்தல் நேரத்தில் இடம்பெற்றதோ

இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் சொல்லுகின்ற கருத்தும் அதற்கு எதிரான கருத்தை திமுக இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லிக்கின்ற கருத்து அப்படித்தான் இருக்குது அண்மையில் கூட திருமதி கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு சென்று திரு ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க ஆக பேசியும் கூட இன்னும் அதுக்கு நான் தீர்வு காண முடியலையே அதில் ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு குழு அமைக்கப்பட்டது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு

உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் இதில் என்ன உண்மை இருக்குது அவர் கேட்கின்ற கோரிக்கை என்ன பழைய ஓய்வுத் திட்டம் பங்களிப்பு இல்லாத ஓய்வு திட்டம் என்ன தான் கேட்குறாங்க ஸ்டாலின் என்ன அறிவிச்சிருக்காரு பங்களிப்பு உள்ள ஓய்வு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு அது அவர் வைத்த கோரிக்கை நிறைவேற்றலையே ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட அந்த ஓய்வு திட்டத்தில் சில மாற்றங்களை செஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு அரசு ஒழியுக்கு இந்த குழந்த அழுதா மிட்டாய் கொடுத்து

அதன் அடிப்படையில் நாங்களுடைய தேர் முதல் கட்டம் ரெண்டாம் கட்டம் ரெண்டு தேர்தல் வரைக்கும் நான் வெளியிட்டது பிரைம் மினிஸ்டர் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா கட்சியும் இன்னும் ஒரு சில பேசிட்டு இருக்கிறோம் இன்னும் தேர்தல் அறிவிக்கல தேர்தல் அறிவிச்சா தானே தேர்தல் நெருங்க நெருங்க தானே கூட்டணி முழுமை பெறும் தமிழக அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க ஆனால் அதிமுக சார்பில் எந்த ஒரு போராட்டமும் முன்னெடுக்கல இப்போ கூட போராட்டம் அறிவிச்சிருக்கல தொடர்ந்து போராட்டம் ஏங்க நாங்கள் தான் போராட்ட போய் கூட பதிமூணாம் உடனே பன்னெண்டாம் தேதி அறிவிச்சுட்டாங்க நாங்கள் போராட்டம் அறிவிச்ச உடனே ஆனால் தேதி திமுக அறிவிச்சிருக்குது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அங்கங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி நாங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் பாருங்கள் பத்திரிகையில் வந்துருக்குது ஊடகத்தில் வந்திருக்குது ஒரு மாநகராட்சி நகராட்சி பொதுமக்களுடைய கருத்துக்கள் பிரச்சனை ஏற்பட்டால் அது தான் நாங்கள் போராட்டம் நடத்தினோம் வேற என்ன மாநாடு நடத்தியன்னா வேற வழி இல்லையே தினம் ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க தினம் ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க அந்த பேர் தான் உங்களுக்கு நாம இருக்குதான் நினச்சி பாருங்க பேர் வச்சிருக்கிறாங்க பேர் ஓய்வுக்கு நோபல் பரிசு கொடுக்குறேன்னா ஸ்டாலின் கொடுத்தா பொருத்துமா இருக்கு தினம் ஒரு பேரு ஒரு போட்டோ ஷூட்டு உங்களுக்கு பத்திரிக்கைக்கு ஊடகத்தை அதை வெளிப்படுத்துவீங்க அதோட எனக்கு முடிஞ்சு போச்சு சார் செய்திாளர ஸ்டாலின் அரசாங்கம் அதாங்க ஸ்டாலின் அரசாங்கம் அதுக்கு தான் நீங்க துணை நிக்கிறீங்க எங்கள பாக்குறங்க கட்சிக்கு துணை நிற்கிறீங்களா நான் இன்னைக்கு ஒரு மோசமான கட்சிக்கு துணை நிற்பதனால தான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது வந்து நீங்க உணருங்க இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது நானும் நாலு வருஷம் ரெண்டு மாத காலம் இருந்தேன் அப்பவும் எங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ணீங்க இப்போ நான் இந்த ஆண்டு புரிய போது எதிர்கட்சியில் அப்போ என்னை பித்த விமர்சனம் பண்றீங்க எங்க கட்சி பித்த விமர்சனம் பண்றீங்களா ஒழிய திமுக நடக்கின்ற பிரச்சனையை பத்தி எதாவது விமர்சனம் செய்யறீங்களா திமுக நடைபெறுகின்ற ஊழல்களை பற்றி எவ்வளவு ஊழல்கள் எதையாவது ஒரு வாதம் பண்ண வைக்கிறீங்களா பத்திரிகையாளர் ஊழல் நண்பர்கள் நடுநிலையோட சிந்திச்சு பாருங்க இப்படி இவர்களை நீங்க தாங்கி பிடிக்கிற தான் ஒரு சர்வாதிகாரம் போல் நடந்துக்கிட்டு இருக்காங்க யாரையும் மதிப்பது கிடையாது நிருபர்களை தாக்குறாங்கன்னா காரணம் என்ன நிருவரங்களை தாக்குனா இவளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்று நினச்சிருந்தால் இளவை ஒரு நிருபர்கள் வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு நடவையோடு செய்தி கொண்டு சேருவதா ஊடகத்திற்கிடமா அதை கூட மதிக்கலீங்க மதிக்கலையே அதுக்கு காரணமே நீங்களே சிந்திச்சு பார்த்து அது இடைக்கால பட்ஜெட் தான் இன்றியும் பட்ஜெட் தானே இடைக்கால பட்ஜெட்ல எதுவும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை அது ஒரு இடைக்கால பட்ஜெட் தான் சம்பளம் அரசு ஊழல் சம்பளம் கொடுக்கணும் அதெல்லாம் அது இடைக்கால பட்ஜெட்டில் வரும் ஒவ்வொரு முறையாக கடைசி வருஷம் முடிக்கின்ற பொழுது ஒவ்வொரு அரசும் ஒரு இடைக்கால இன்றும் பட்ஜெட் போடுவாங்க நீங்களே சொல்லிட்டீங்க கேள்வி கேட்டீங்க பதிலும் சொல்லிட்டீங்க அதனால் அவர் ஊழல்வாதி என்பதற்கு அவர் பணம் கெட்டுறது சாட்சி நீங்கள் நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருது சார் அவர் எங்கே வெளியில் வந்திருக்காரு ஏதோ ஒரு கட்சி ஆரம்பித்தார் அவ்வளவுதான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு நடக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு நாட்கள் வீட்டு விட்டே வரல இது வரைக்கும் எத்தனையோ கட்சி தலைவர் இருக்கிறாங்க ஆனால் ஒரு சம்பவம் நடைபெற்ற பிறகு அதை துணிந்து நின்று அதற்குண்டான தீர்வு காணும் ஒரு அரசியல் இத்துடைய தலைவருடைய கடமையாக இருக்கும் ஆனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு துயரமான சம்பவம் ஏற்பட்ட உடனே எழுபத்தி ரெண்டு நாட்கள் வெளியிலே வரல ஆபிஸ மூடிட்டாங்க பாஞ்சனால யாருமே கிடையாது கட்சி இருக்குதா இல்லையாங்கிற நிலை ஏற்பட்டு விட்டது இதுதான் நிலைமை தமிழ்நாட்டுடைய நிலைமை அந்த கட்சியுடைய நிலைமை அதுதான் முதல்வர் ஏற்கனவே சொல்லிட்டேன் பதினைந்து ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி திமுக கட்சி தான் திமுக கட்சி தானே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தானே மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் என்ன திட்டத்தை கொண்டாரு எவ்வளோ நிதி கொண்டு வந்தாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் நாங்கள் வந்து சொல்லுங்கள் நடந்தாய் பாலி காவிரி திட்டம் பதினாலாயிரம் கோடி கொண்டு வந்திருக்கிறோம் நான் அதிமுக ஆட்சியில் ஒடுக்கப்பட்ட கோரிக்கையை மத்திய அரசு ஏற்று அறிவிச்சுது அதை கூட நடைமுறைப்படுத்த மறுக்கிறாங்க மத்திய அரசு மறுக்கு இந்த தமிழ்நாடு அரசு மறுக்குதுங்க இந்த ஆண்டு கூட அந்த நீர்நிலை நீர்வளத்துறை அமைச்சருடைய அந்த கொள்கை குறிப்பில் இடம்பெற்று இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி என்னமோ முதற்கட்டமாக இடிக்கப்படுதுங்க ஆனால் கிடப்பில் போட்டாங்க அதுக்கு என்ன காரணம் அண்ணா திமுக கொண்டு வந்த அதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்று திமுக ஆட்சியில் மத்திய அரசு வந்து பெறப்பட்ட திட்டமிட்ட ஒரே காரணத்திற்காக முடக்கியிருக்கிறாங்க இது பதினாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது தானே ஆனால் மத்திய அரசு எந்த திட்டம் அல்ல சொல்றதுக்கு என்ன காரணம் அறுபத்தி மூணாயிரம் கோடி தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி மெட்ராஸ் நீங்கள் சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து நிலச்சில குறைப்பதற்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்தாங்க போர்ட் நிறையா நிதி கொடுத்துருக்குறாங்க நகாய் திட்டத்துக்கு நிறைய நிதி கொடுத்துருக்குறாங்க ரயில்வே திட்டத்துக்கு நிறைய கொடுத்தாங்க ஆனால் இவர்கள் சரியான முறையில் நிலை எடுத்து கொடுக்காத காரணத்தில் பல திட்டங்கள் முடக்கி இருக்குது நகாய் ரோடு அண்ணா ஆட்சி இருக்கும்போது பத்து சாலைகளுக்கு நாங்கள் வந்து அங்கே அனுமதி வாங்கினோம் கிடப்பிலே போட்டோம் அஞ்சு வருஷம் கிடப்பில் கிடக்குது அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கலைங்க ஆனால் வேணுமண்ணை திட்டமிட்டு மத்திய அரசை குறை சொல்லி இருக்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைய முதலமைச்சருடைய நிலைமை

தேர்தல் வர இருக்குது நாங்கள் எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு இடத்துல எழுச்சி பயணத்தை முடித்தோம் நூற்றி எண்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதியில் நானே நேரடியாக போய் எழுச்சி பயணத்தை முடிச்சிருக்கிறேன் வர ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சாம் தேதி சாகர் சட்டமன்ற தொகுதியில் நான் எழுச்சி பயணம் தொடங்கிருக்கிறேன் அதுக்கு பிறகு சென்னையில் இருக்கிற புறநகர் பகுதியில் இருக்கின்ற திருவள்ளூர் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் அந்த பகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறது மாசு இறுதிக்குள்ள கிட்ட திட்ட பார்க்கும்போது நானு அதிகமா தேர்தலுக்கு அண்ணா திமுக கட்சிதான் முன்கூட்டியே தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்று பண்ணிக்கணும் ஏங்க செல்லாவு நோட்டுக்கு ஒரு செல்ல நோட்டு இருக்குது செல்லன்னா யாராவது பார்ப்பாங்களா அது மாதிரி அவரை பத்தி பேசி என்ன பெரிய வச்சுக்க அது அவரு செல்லாத நோட்டு மாதிரி செல்லாவு நோட்டுக்கு என்ன வேல்யூ இருக்குதோ அதே வேல்யூ தான் இருக்கு